Chennai de addiction centre மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளர்களுக்கு சிகிச்சை மையம். தொடர்புக்கு 9445956789 04423615693.
பச்சை விளக்கு திரைப்படத்தோட bigil டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சாலையில் பச்சை விளக்கு எரியும் போது நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ நிற்க வேண்டும், ஆப்ஷன் பி வாகனங்கள் செல்ல வேண்டும், ஆப்ஷன் சி கவனிக்க வேண்டும். இந்த மூணு ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கூடவே அதை ஒரு குட்டியாக ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ற அதிர்ஷ்டசாலிகளுக்கு தினம் தினம் bigil டிக்கெட் வெல்ல வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணுங்கன்னா மறக்காம கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. டிக்கெட்ஸை டெய்லி டெய்லி வின் பண்ணுங்க. பிகிலே கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். கைதி படம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு செம்மையாக ரிலீஸ் ஆனதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கைதியை பிடிக்க முடியல அப்படிப்பட்ட ஒரு ரெஸ்பான்ஸு. ஸோ வேற லெவலில் ஓடிக்கிட்டு இருக்கு. முக்கியமாக கார்த்தி அவருடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து எல்லாருமே மிரண்டு போயிருக்காங்க. பருத்தி வீரனுக்கு அப்புறம் கார்த்தி எப்படி பார்க்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ரெஸ்பான்ஸும் கொடுத்தாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் கிரெடிட் யாருக்காக போய் சேரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த என்டையர் க்ரூ அண்ட் கேஸ்ட் தான் போய் சேரணும். ஆனால் lokesh kanagaraj ஓட இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் படத்துக்கு அப்புறமா இந்த ஒரு செகண்ட் படம் அப்படின்னும் போது இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் கொடுத்த ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் முழுக்க முழுக்க வந்து நிறைய விஷயங்களை புதுசாக கொடுத்திருந்தாரு. ஏன்னா பழைய படத்தை பார்த்து பார்த்து கொஞ்சம் போர் அடித்த பசங்களுக்கு இந்த படம் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுற மாதிரி விஷயங்கள் வந்து கொடுத்தது. ஏன் அப்படின்னா no heroine, no songs, no romance, so எதுவுமே இல்லை. பட் இருந்தாலும் படத்தில் வந்து இப்படியும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமான ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருந்தாரு. ஸோ அப்பா மகள் அந்த சென்டிமெண்ட்டும் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது. ஓவராலாக அந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான வரவேற்பு பெற்றது. விமர்சன ரீதியாகவும் சரி, ஸோ எல்லா ரீதியாகவுமே சரி, வியாபார ரீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கு. Yes, so coming to the point என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கார்த்தி அவர்கள் பிரஸ் மீட் வச்சிருந்தாரு. அதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா அந்த பார்ட் 2 வர்றதுக்கான இது விஷயங்களும் இருக்கு அப்படின்ற மாதிரி சின்னதாக ஒரு லீட் கியூ கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இந்த 2 நடக்குமா நடக்காதா, இல்லை வந்து தளபதி 64க்கு அப்புறமா நடக்குமா அப்படின்லாம் ஒரு லைட்டாக ஒரு கன்ஃபியூஷனாக இருந்தது. பட் ஃபைனலி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ lokesh kanagaraj என்ன பண்ணிருக்காருன்னா ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு கார்த்தி அவர்கிட்ட. 30 நாள் கால் ஷீட் கொடுத்தீங்க அப்படின்னா படத்தை வந்து சிறப்பாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கார்த்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவ்வளோ விமர்சனம், நல்ல விமர்சனம் எழுதி கொடுத்துருக்கீங்க, இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, எல்லாமே உங்களால் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த கைதி படத்தை வெற்றி படமாக மாத்திர மக்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிவித்து அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ இதன் மூலமாக என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, கைதி 2 படம் சீக்கிரம் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தான். எஸ், ஒருவேளை கைதி 2 வந்தால் எத்தனை பேர் வந்து டக்குன்னு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போய் பார்ப்பீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அப்டேட்டும், ஸோ நம்ம தளபதி 64க்கு எல்லாரும் வெயிட் பண்ணுறோன்ற ஒரு பக்கம் இருக்குது. ஏன்னா வந்து பிகில்காக வெயிட் பண்ணோம், அது ஒரு படம் வந்துருச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தளபதி 64 எஸ், அந்த படத்துக்கும் verithanam மாக வெயிட் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா lokesh kanagaraj ஓட டச் கண்டிப்பாக இருக்க போது ஒரு டிரெக்ஷனில் வந்து verithanam மாக காமிச்சிருக்க போகிறேன் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும், அடுத்ததாக தளபதி 65 பற்றி வரைக்கும் டாக் எதுவுமே இல்லை. பட் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல என்ன நேத்துல இருந்து ஒரு ட்வீட் வந்து ஃபாலோ போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ஸோ தளபதி 65 படத்தை வந்து எய்தர் முருகதாஸ் அப்படி இல்லைன்னா வந்து shankar சார் வந்து இயக்க போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து சோசியல் மீடியால, அதுவும் முக்கியமான ரெண்டு ப்ரொடக்ஷன் கம்பெனி சைட்லேருந்து ரிலீஸ் ஆயிருந்தது. யார் யார் பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷனும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா HB அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக தளபதி 64ஓட ப்ரொடக்ஷன் கம்பெனி இல்லையா, ஸோ அதுலேயும் போட்டிருந்தாங்க. பட் அதில் கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா அது ரெண்டுமே ஃபேக் அக்கௌண்ட்டு. பட் ஆனால் போஸ்ட் பண்ண விஷயம் ரெண்டு இடத்துலையுமே ஒரே விஷயத்தான் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதன் மூலமாக என்ன தெரிகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது ரெண்டுமே வந்து ஃபேக்கான அக்கௌண்ட்ல இருந்து போட்டிருக்கனால எதுனா நம்பகத்தன்மை கம்மியாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த இதுலேயே வந்து கீழே கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து நிறைய வேண்டுகோள் வச்சிருந்தாங்க. முக்கியமாக என்ன அப்படின்னா, ஸோ தளபதி வந்து நீங்கள் கூட சேர்ந்தாலும் சந்தோஷமாக தான் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் அப்படி இல்லைன்னா mohan raja இவங்க கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இதன் மூலமாக என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். ஆல்ரெடி தளபதி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லைனப்பில் வந்து போயிட்டு இருக்காரு. bigil, அதுக்கப்புறம் தளபதி 64 lokesh kanagaraj, அதுக்கப்புறம் யாரோட இணைய போறான்ற ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. இது நடுவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஒருவேளை வந்து கைதி படத்தில் வந்து அதாவது கைதி பார்ட் 2 எடுக்கிறது lokesh kanagaraj வந்து இங்கே பிஸி ஆகிட்டார் அப்படின்னா அங்கே கொஞ்சம் டிலே ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் எந்த படத்துக்காக verithanam மாக வெயிட் பண்ணுறீங்க அப்கமிங்ஸில் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு அப்டேட் இருக்குது என்ன அப்படின்னா மாளவிகா மோகனன். ஸோ எல்லாருமே இந்த தளபதி உங்களை பற்றி பேசாமல் இருக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்கு அவங்க கிட்ட இருந்து பேசுறதுக்கு. அந்த மாதிரி என்ன பண்ணுங்க, இவங்களும் தளபதி பற்றி ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்றது பார்க்கலாம். Vijay sir asked me to not call him sir, ஆஹாஹா, nothing but lot of lots of respect for Thalapathy அப்படின்னு சொல்லி Vijay சார் சொல்லியிருக்காராம், என்னை வந்து சார்னு கூப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுலேயும் நிறைய சந்தோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ட்வீட் போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக தளபதி அண்ட் தலை ரெண்டு பேர்கிட்டையுமே சரி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த பாசிட்டிவான விஷயங்கள்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள் ஃபேன்ஸ் மூலமாக, அந்த வந்து நட்பை பகிர்ந்துக்கோங்க, சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. பச்சை விளக்கு திரைப்படத்தோட bigil டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சாலையில் பச்சை விளக்கு எரியும் போது நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ நிற்க வேண்டும், ஆப்ஷன் பி வாகனங்கள் செல்ல வேண்டும், ஆப்ஷன் சி கவனிக்க வேண்டும். இந்த மூணு ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கூடவே அதை ஒரு குட்டியா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ற அதிர்ஷ்டசாலிகளுக்கு தினம் தினம் bigil டிக்கெட் வில்ல வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணுங்கன்னா மறக்காம கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, டிக்கெட்ஸை டெய்லி டெய்லி வின் பண்ணுங்க. பிகிலே.